கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது மாட்டுக்கு வந்து சினை ஊசி போட்டதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரி தீவனம் கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மாடு வளர்க்குற எல்லாத்துக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டவுட் அப்படிங்கிறது வந்து இருக்குது. அதாவது மாட்டுக்கு வந்து சினை ஊசி போடுறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டால், அதாவது மாடு வந்து பருவத்தில் இருக்குது, மாடு வந்து ஈத்து எடுத்திருக்கு அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது மாட்டுக்கு கொடுக்குற அந்த தீவன முறையை வந்து கம்மி பண்ணணும். மாட்டுக்கு காட்ட வேண்டிய அந்த தண்ணியை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணணும். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், அதாவது நீங்கள் வந்து மாடு பருவத்தில் இருக்குது, அதே மாதிரி சில மாடுகள் வந்து பருவத்தில் இருந்தாலும் சில மாடுகள் வந்து தீனி எடுக்கவே எடுக்காது, சில மாடுகள் வந்து தீனி எடுக்கும். அப்படிங்கிறப்ப இப்போ வந்து தீனி எடுக்கிற மாடுகள் இருக்குது அப்படிங்கிறப்ப பருவத்தில் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், மாடு தீனி சாப்பிடுது தண்ணி குடிக்குதுன்னு நம்ம அப்புறம் காட்டிடுவோம். அப்போ இந்த பருவத்தில் இருக்கிறப்ப நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஓட்டி போகிறோம், இல்லை வீட்டுக்கே நம்ம வந்து மருத்துவரை வந்து நம்ம கூட்டிகிட்டு வரோம் அப்படிங்கிறப்ப அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதாவது ஆசன வாயில வந்து கையை விட்டு அந்த அறையில் வந்து, அதாவது அது யூரின் போகுதுல அதில் தான் வந்து சன ஊசி போடுவார். அதாவது அந்த ஆசன வாயில வந்து அவர் கையை வைக்கிறப்ப வந்து அதில் வந்து அதிகப்படியான வந்து நம்ம அதிகமாக மாடு சாப்பிட்டுச்சுல அதில் வந்து சாணியெல்லாம் வந்து ரொம்ப இருக்கும் அப்படிங்கிறப்ப வந்து அவரால் வந்து அந்த கர்ப்பப்பை வந்து அவரால் பிடிக்க முடியாதுங்கிறப்ப அந்த சாணியெல்லாம் வந்து வெளியில் வெளியில் எடுத்து எடுத்துக்கிட்டே இருக்கும்போது அவருக்கு வந்து அதே வந்து ரொம்ப லேட்டாயிரும். அப்படிங்கிறப்ப அந்த பருவம் அப்படிங்கிறது வந்து மாறிடும். அப்படிங்கிறப்ப அதனால தான் வந்து டாக்டர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது, மாடு வந்து பருவத்தில் இருக்குது அப்படிங்கிறப்ப வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சாப்பிட்ற, அதாவது நல்ல முறையில் வந்து சாப்பிட்ற மாடாக இருக்கட்டும், சாப்பாடாத மாடாக இருக்கட்டும், சில மாடுகள் பருவத்தில் இருந்தாவே அந்த மாட்டு நோக்கத்தில் தான் இருக்குமே தவிர கம்பல்சரி வந்து மாடு வந்து தீனி தண்ணி எதுவுமே எடுக்காதுங்கிறப்ப, அதாவது மாட்டுக்கு வந்து அதிகப்படியான தீவனம் கொடுக்காம கம்மி பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஓட்டிகிட்டு போகிறோங்கிறப்ப உடனே வந்து டக்குன்னு வந்து அந்த கர்ப்பப்பையில் வந்து அந்த ஊசியை வந்து செலுத்தவும் முடியும். அதனால் கம்பல்சரி வந்து சின ஊசி போடுறதுக்கு முன்னாடி வந்து மாட்டுக்கு தண்ணீர் தீவனம் வந்து கொடுக்கறத வந்து தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் வந்து கேட்குறாங்க, அதாவது இப்போ மாடு வந்து ஊசி போட்டோம், சின ஊசி நாங்கள் போட்டுட்டோம், அது வந்து ஹாஸ்பிட்டலில் நாங்கள் போய் ஊசி போட்டோம், இல்லை நாங்கள் வந்து கால்நடை மருத்துவரை வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து நாங்கள் ஊசி போட்டோம், மாட்டை நாங்கள் உயரத்தில் ஏற்றி கட்டலாமா அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். அதெல்லாம் அது கட்டலாமான்னு கேட்டால் அது வந்து அதெல்லாம் கட்டவே கூடாது. அதாவது இது வந்து எதுக்காக சொன்னதுன்னு கேட்டால், இது வந்து முன்னோர்கள் வந்து பின்பற்றுறது. இப்போ இந்த ஒரு ஜென்ரேஷனில் இருக்கப்போ தான் வந்து மாட்டுக்கு வந்து சினை ஊசி அப்படிங்கிறது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து மாட்டுக்கு வந்து காளைக்கு தான் போட்டாங்கங்கிறப்ப அந்த காளையோட அந்த ஒரு வீரியம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறப்ப வந்து அந்த காளையிலோட அந்த ஒரு விந்தணு வந்து அதிக ஆட்படியாக வந்து மாட்டோட அந்த அந்த ஒரு கர்ப்பப்பைக்குள்ளே வந்து போகாது, எல்லாமே வெளியில் போயிடும். அப்படிங்கிறப்ப அது உள்ளே போய் செல்லணும் அப்படிங்கிறக்காக தான் நம்முடைய முன்னோர்களாக என்ன பண்ணாங்கன்னா, அதாவது மாட்டை வந்து கைத்தில் எடுத்து மேலே தூக்கி கட்டினாங்க. ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கர்ப்பப்பையில் இருக்குல்ல, அந்த கர்ப்பப்பையில் வந்து அந்த விந்தணுவை வந்து சினை ஊசி மூலமாக நம்ம டேரெக்டாகவே நம்ம விந்தணுவை வந்து அந்த கர்ப்பப்பைக்கு நம்ம செலுத்துறதுனால நம்ம கீழே கட்டினாலும் சரி அதுலேருந்து ஒரு சொட்டு கூட வந்து அந்த சின்ன, அதாவது அந்த ஈத்துன்னு சொல்கிறோம்ல, அது வந்து விந்தணு வந்து கொஞ்சம் கூட வெளியிலே வராது. அதனால் நீங்கள் சினை ஊசி போடுறீங்க அப்படின்னா நீங்கள் மேலே தூக்கி கட்டுறதோ, சைடில் கட்டுறதோ, அங்கிட்டு கட்டுறதோ அங்கிட்டு கட்டுறதும் இல்லை. நீங்கள் எப்பொழுதும் நார்மலாக நீங்கள் நம்ம கட்டுற மாதிரி நீங்கள் மாட்டுக்கு எப்பொழுதுமே நீங்கள் கீழே கட்டி அதுக்கு போடுற தண்ணி தீவனம் நீங்கள் கொடுத்தாவே போதும். அதனால் படுத்துருச்சு அதோட போட்டு நம்ம சினை ஊசி போட்டோம் எல்லாமே வெளியில் வந்துருமேன்னு சொல்லாதீங்க. அப்படிலாம் எதுவுமே வராது. இதுக்கான ஒரு விளக்கம் என்னங்கிறத நான் சொல்லிட்டேன். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன பண்ணுறா, அதாவது மாட்டுக்கு வந்து சினை ஊசி போட்டதுலேருந்து அந்த சினை ஊசி நீங்கள் இன்றைக்கி போடுறீங்கன்னா அந்த டேட்டை வந்து கம்பல்சரி சொல்கிறேன், கட்டாயமாக எல்லாருமே வந்து அந்த சினை ஊசி நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு டேட்டை வந்து நீங்கள் வந்து ஒரு காலண்டர்லேயோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ இல்லை ஒரு புத்தகத்துலேயோ வந்து நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கோங்க. அதாவது இந்த மாதம் வந்து இந்த டேட்டில் வந்து நான் சினை ஊசி போட்டிருக்கேன் அப்படிங்கிறது குறித்து வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா சில பேர் வந்து எந்த மாதம் வந்து நம்ம சினை ஊசி போட்டோம், எந்த டேட்டில் வந்து சினை ஊசி போட்டோம் அப்படிங்கிறது மறந்துடுறாங்க. அடுத்தது பருவம் அப்படிங்கிறது 18 நாள், 19 நாள், இல்லை 29 நாள் வந்து 21 நாள் வந்து அந்த பருவம் வருது அப்படிங்கிறப்ப அதை மறந்துடுறாங்க. சில பேருக்கு வந்து மாடு சினையானதே தெரியாமல் போயிடுது அப்படிங்கலாம் சில பேர்லாம் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு அந்த மாடு சினை ஊசி போடுறீங்கன்னா அந்த ஒரு டேட்டை வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மாடு சினை ஊசி போட்டதுலேருந்து அந்த 3 மாதம் வரைக்கும் கண்ணுக்குட்டியை வந்து ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அது இப்போ நம்ம வீட்டில் வந்து இப்போ பெரியவங்களாக இருக்காங்களா, அதாவது இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா, அவங்களாம் வந்து அந்த ஒரு 3 மாதங்கிறப்ப வந்து ரொம்ப ரொம்ப பக்குவமாக பார்த்துக்கணும். அதாவது மெத்தப்படி மேலே ஏறாதீங்க, கீழே இறங்காதீங்க, அதாவது இப்படி திரும்பி படுக்காதீங்க, அப்படி திரும்பி படுக்காதீங்க, இந்த சாப்பாடுங்க, இந்த சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஏகப்பட்ட ஒரு அட்வைஸ்லாம் சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் இப்போ எப்படி மனுஷருக்கு எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம மாட்டுக்கும். அதாவது அந்த சினை ஊசி போட்டதுலேருந்து அந்த 3 மாதம் வந்து மாடு வந்து கரெக்டாக வந்து மாடு சினை தான் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் அந்த மாட்டை வந்து ஒரு சமர்த்தியான ஒரு இடத்துல கட்டுங்க. அதுக்கு கொடுக்குற தீவன முறை வந்து கரெக்டாக கொடுங்க. அது இல்லாமல் வந்து மாட்டை வந்து அடிக்கிறதா இருக்கட்டும், ஓட வைக்கிறதா இருக்கட்டும், இங்கிட்டு ஓட்டுறது அங்கிட்டு ஓட்டுறது மாதிரி எந்த விதமாயும் நீங்கள் பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா கன்றுக்குட்டி வந்து விசிறியறதுக்கு, அதாவது மாடு வந்து கன்றுக்குட்டி விசிறதுக்கு கூட வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால மாட்டை வந்து பக்குவமாக நீங்கள் எக்காரணத்தை கொண்டோ மாட்டை வந்து அடிக்கிறதோ இது பண்ணுறதோ எந்த ஒரு வேலையுமே வச்சுக்காம மாட்டை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பக்குவமாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா மாட்டை வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து பராமரிக்க முடியும். அதனால் மாடு சினை ஊசி போட்டதுலேருந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிவிட்டேன். அது இல்லாமல் மாட்டுக்கு என்னென்ன தீவனங்கள் சினை ஊசிக்கு போடுறதுக்கு முன்னாடி கொடுக்கணும், சினை ஊசி போடுறதுக்கு பின்னாடி என்னென்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு, அதாவது மாடு வந்து சினை ஆயிருச்சு அப்படின்னாவே வந்து நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து கொடுக்குற அந்த தீவன முறையை வந்து குறைக்காம நீங்கள் வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் மாட்டுக்கு கொடுக்கலாம். அதில் வந்து எந்த விதமான தப்புமே கிடையாது. மாடு வந்து சினையாக இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு அப்படின்னா மாட்டுக்கு வந்து கொடுக்க வேண்டிய தீவன முறைகளை வந்து நீங்கள் அதிகரிக்கணுமே தவிர எக்காரணத்தை வந்து நீங்கள் வந்து குறைக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து மாட்டுக்கு வந்து ஊட்டச்சத்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து கன்றுக்குட்டி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதேமாதிரி மாடும் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் வந்து கன்றுக்குட்டி வந்து ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய அந்த ஒரு தீவன முறையை வந்து நீங்கள் வந்து குறைச்சிங்க அப்படின்னா கடைசியில் வந்து மாடு ரொம்ப உடஞ்சி போயிடும். கடைசியில் கன்றுக்குட்டி தான் ஆரோக்கியமாக இருக்கறனால எக்காரணத்தை கொண்டு மாட்டையும் சரி கன்றுக்குட்டியும் சரி நம்ம பாதுகாக்கிறது வந்து நம்மளோட ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை. அதனால் மாடு சினையாயிருச்சு அப்படின்னாவே மாட்டுக்கு கொடுக்க வேண்டிய தீவன முறைகளை வந்து நீங்கள் வந்து மேம்படுத்துங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வந்து குறைக்கவே குறைக்காதீங்க. இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.